SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பிரதோஷம் ஆஹ் மற்றும் இந்த கார்த்திகை தீபத்தில் இன்னைக்கு சந்திரன் பரணியில இருக்கிறதுனால இன்று பரணி கார்த்திகை அப்படின்னும் சொல்லலாம். இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் பரிகாரத்தை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் மனதிற்கு ரொம்ப நிறைவான நாளாகவே இருக்கும். சாயங்காலம் நம்ம ஆக்சுவலா அந்த தீபம்லாம் ஏத்துற டைம்ல சந்திரன் பரணி நட்சத்திரத்திற்கு வந்துடுறாரு. ஸோ ரொம்ப மனதிற்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை இந்த பிரதோஷத்துல வந்து சிவபெருமான் ஆலய வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆஹ் திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். இந்த பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரினுடைய அபிஷேகம் ரொம்ப சிறந்தது. ஸோ மேஷராசி நேயர்கள் நந்தி தேவருக்கு உண்டான அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனவேதனைகள் இல்லை. இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் காதலர்களுக்கு நல்ல ஒரு ஏர்முகமான நாளாக அமைத்து கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சில கடன் பிரச்சனைகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு மன சஞ்சலங்கள் வந்து போகும். மாலை நேரம் மனதிற்கு இனிமையும் திருப்தியும் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் நமக்கு அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் நமக்கு மனவேதனைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விவகாரங்களில் இன்று நமக்கு நல்ல ஒரு ஏர்முகமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கடன் பிரச்சனைகள் தீர்க்க வழி பிறக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மேஷத்தில் இருப்பதும் இன்று குரு பகவான் தன்னுடைய ராசியில் அமர்ந்திருப்பதும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உறவினர்களால் சற்று தொல்லைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு சற்று உடம்பு ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மன அமைதி இன்று மாலை நேரத்திற்கு மேல் சீராகும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் சந்திரன் வந்து இவர்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று இந்த பரணி தீபத்தில் பிரதோஷ காலத்தில் நீங்கள் நந்தி தேவரை வணங்கினால் உங்களினுடைய பாவங்கள் தீரும். அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் இன்று பிரதோஷ கால வழிபாடை செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த தோஷங்கள் விலகும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் களத்திர தோஷம் மற்றும் புத்திர தோஷம் இருப்பவர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாட்டில் கலந்து கொள்ள தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சந்திர பகவான் சப்தமத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பெருமாள் ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் இன்று கருடனை வணங்கினால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது இருப்பதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவரிடத்தில் சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். மகர ராசி அன்பர்கள் இன்று பிரதோஷ கால வழிபாடை செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கையை கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சண்டைகளும் தீர வாய்ப்புகள் உண்டு. இன்று பிரதோஷ கால வழிபாடை மேற்கொண்டால் கும்பராசி நேயர்களுக்கு மனக்கவலைகள் இல்லை. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குடும்ப பிரச்சனைகள் தீர்க்க வழி பிறக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் இன்று மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்தில் பரணி தீபம் ஏற்றி பிரதோஷ கால வழிபாடை செய்ய மீனராசி நேயர்களுக்கு ஜென்மச்சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய தினம் கார்த்திகை பிரதோஷ தினத்தில் ஏதேனும் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் என்ன?
இன்னைக்கு வந்து மேஷ ராசியும் ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பரிகாரங்கள் செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்து சிவபெருமானுக்கு எவ்வளோ சிறந்ததோ அதே சிறப்பு நமக்கு நரசிம்மருக்கும் உண்டு. ஸோ நம்ம எப்பொழுதுமே எதிரிகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. சத்ருக்கள் நிறைய இருக்கிறவங்க மேஷராசி மற்றும் விருச்சிக ராசி. ஏன்னா விருச்சிகத்துல தான் நமக்கு செவ்வாய் இருக்காரு, அதோட சூரியனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால மேஷராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு நரசிம்மர் வழிபாடையும் செய்யலாம். ஏன்னா பிரதோஷ காலம்ங்கிறது நரசிம்மருக்கும் ரொம்ப விசேஷம், சிவபெருமானுக்கும் ரொம்ப விசேஷம். அதனால இன்னைக்கு சிவபெருமான்கிட்ட நீங்க அபிஷேகத்தை பார்த்துட்டு நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். பச்சை பயறு இருக்கு இல்லையா, அந்த பயறு வந்து சுண்டல் பண்ணி நம்ம ரிஷபத்துக்கு வந்து பிரதோஷ நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நைவேத்தியம் செய்தால் ரொம்ப நல்லது. ஸோ வீடு பக்கத்துல நீங்க வந்து கோவிலுக்கு எடுத்துன்னு போய் நந்திக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க வந்து நாலு பேருக்கு நீங்க கொடுக்கலாம். இது சத்ரு பயம் இல்லாமல் இருக்கும். மேலும் கடன் பிரச்சனை தீர நல்ல ஒரு பரிகாரம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.